எம்எல்ஏ, மடத்துக்குள்ள எம்எல்ஏ.
எதிர்கட்சி தலைவரும் அதுக்கு பொறுப்பு பதில் சொல்லணும்ல.
ஆமாம், எதிர் எதிர்கட்சி தலைவர் சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னா நீ அக்கிஸ்டெல்லாம் கூப்பிட்டு உங்கள் வீட்டில் உட்கார வச்சீன்னா சட்டம் ஒழுங்கு எப்படி நல்லா இருக்கும்?
சரி,
உங்கள் வீட்டில் இருக்கிறவன் யாருன்னு தெரியாமலாம் ஒரு எம்எல்ஏ இருக்கிறான்னா இவனே அயோக்கியந்தான்.
இவனே யோகியம் இல்லை.
இவன் வேலுமணியோட உட்காந்துக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் இவன் மேலேயும் குற்றம் இருக்குல்ல. நாலு விரல், ஒரு விரல் அடுத்தவனை குற்றம் சாட்டும் போது நாலு விரல் உன்னை காட்டுது இல்லை. இந்த இந்த நாலு விரலுக்கு பதில் சொல்லு. நீ எதுக்கு ஒரு விரலை காமிச்சு அரச சொல்றல, நாலு விரல்? அப்போது அவங்க யாரும் டியூட்டி பார்க்க தயாராக இல்லை. இப்போ நீங்கள் கவின் கொலையில் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் மேலே அவ்வளோ காசி பண்ணி அவ்வளோ குற்றச்சாட்டு, டியூட்டிக்கு வந்துட்டார்.
ம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான.